என் அன்பு தமிழ் சொந்தங்களை ட்விட்டர் சேனலுக்கு வரவேற்கிறேன். பொதுத்துறை வங்கியா கூட்டுறவு வங்கிகள்ல ஒருத்தர் ஒரு நாளைக்கு எவ்வளவு கடன் வாங்கலாம், ஒருத்தர் ஒரு வங்கி பாஸ் புத்தகத்தை பயன்படுத்தி எத்தனை லோன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதுமையான வீடியோவை அந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறேன். ட்விட்டர் சேனல் வரலாற்றுல ஃபர்ஸ்ட் டைம் அந்த வீடியோ நான் பதிவு பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நிறைய சொந்தங்களை அடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிற நண்பர்களே. எந்த வங்கி, Indian bank, Indian Overseas Bank, Bank of India, Bank of Baroda, Canara bank, எல்லா பொதுத்துறை வங்கிகள், கூட்டுறவு வங்கிகள், அனைத்து வங்கிகளையும் ஒரு நாளைக்கு இருபது லட்சம் ரூபாய் உங்க நகைக்கடன் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு இருபது லட்சம் ரூபாய்க்கு உள்ள நகைக்கடனை நீங்க எடுத்து நகையை எடுத்துட்டு போயிட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட ஐநூறு கிராம் நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னா, நானூத்தி ஐம்பது கிராம் நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னாக்கா, கிட்டத்தட்ட அரை கிலோ எடுத்து போனீங்க இருபது லட்சம் ரூபாய் நீங்க வந்து லோன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் பொது செய்திகள் நமக்கு வந்துகிட்டு இருக்குது. ஸோ இது மட்டும் இல்லாம ஒரு நாளைக்கு இருபது லட்சம் ரூபாய் நீங்க வாங்கினீங்கன்னு சொன்னாக்கா ஒரு ஒருத்தருக்கு எவ்வளவு கடன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்பிஐ வந்து ஒரு திட்டத்தை கொடுத்துருக்காங்க. அஞ்சு அட்டைகள், அஞ்சு கடன்கள் நீங்க வாங்கலாம். அஞ்சு அட்டைன்னா ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாயும் வாங்கலாம், ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபாயும் வாங்கலாம், ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் ரூபாயும் வாங்கலாம். சரி, இன்னைக்கு ஒரு லட்சம் ரூபாய், நாளைக்கு ஒரு லட்சம் ரூபாய், நாளைக்கு அஞ்சு லட்சம் ரூபாய், மறுநாள் ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாய், மொத்தம் அஞ்சு அட்டைக்கு மட்டும் அனுமதி கொடுத்துருக்காங்க. அஞ்சு அட்டைக்கு மேல வந்து குடும்ப உறுப்பினர்களை வேற யாராவது பண்ணணும். அவங்க மனைவி, அண்ணன், தம்பி, மாமன், மச்சான், குழந்தைங்க, வேற யாரு பேர்லயாவது பதிவு பண்ணணும். இப்படி ஒரு புதுமையான செய்தி நீங்க கேள்விப்பட்டீங்க. யூடியூப் வரலாற்றுல ஃபர்ஸ்ட் டைமா நான் சொல்லியிருக்கேன். வங்கிகள்ல ஐந்து அட்டைகள் நம்ம வந்து கடன் வாங்கலாம். அது மட்டும் இல்லாம ஒரு நாளைக்கு இருபது லட்சம் ரூபாய் வந்து கடன் கொடுக்குறாங்க. அதுக்கான முதல்ல வந்து நீங்க வந்து தெரிவிச்சிடணும். முதல்ல நீங்க தெரிவிச்சிடணும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த இருபது லட்சம் ரூபாய் என்ன பர்பஸ்க்காக நீங்க வாங்குறீங்கிறதையும் நீங்க தெரிவிக்கணும். ஏன்னா இன்கம் டேக்ஸ் ப்ராப்ளம் வருது. ஒரு நாளைக்கு மூணு லட்சம் ரூபாய் நீங்க அஞ்சு லட்சம் ரூபாய் உள்ள வாங்குனீங்கன்னா எந்த ப்ராப்ளமும் இருக்கு. அஞ்சு லட்சத்துக்கு மேல நகை கடன் நீங்க வச்சீங்கன்னாவே நீங்க எதுக்குள்ள வரீங்க? விவசாய கடனுக்கு வாங்குறீங்களா, வாகனம் வாங்குறீங்களா, இடம் வாங்குறீங்களா, இல்ல வேற வேற கம்பெனி திறக்கிறீங்களா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி வரும். இருபது லட்சத்தை லாக் பண்ணி வச்சுருவாங்க. நீங்க உங்களுக்கு ஐடில இருந்து ஒரு கடிதம் ஒண்ணு வரும். இல்ல ஃபார்ம் ஜி ஹெச் வந்து பதினஞ்சு ஹெச்ல வந்து நீங்க கையெழுத்து போட்டு கொடுக்கணும். விவசாய வருமானத்துக்காக தான் நான் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பண்ணணும். முதலீடு பண்ணினாலும் சரி, பணத்தை நீங்க இருபது லட்சம் ரூபாய் நீங்க எடுத்தாலும் சரி, நெக்ஸ்ட் டைம் ஒரு இருபது லட்ச ரூபாய் நீங்க எடுக்கணும்னா உண்மையான நீங்க வந்து ஐடி ஐடி நீங்க ரிட்டர்ன் இது பண்ணா மட்டும்தான், இன்கம் டேக்ஸ் நீங்க வந்து பதிவு பண்ணா மட்டும்தான் நீங்க உங்களுக்கு மறுபடியும் நீங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால ஒரு நாளைக்கு இருபது லட்சம் ரூபாய் வாங்கலாம். ஒரு நபருக்கு அஞ்சு அட்டைகளுக்கு அஞ்சு கடன் வாங்கலாம் வருஷத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆர்பிஐ ரூல் சொல்றதுனால பொதுத்துறை வங்கிகள், அனைத்து பொதுத்துறை வங்கிகள், கூட்டுறவு வங்கிகள்ல வச்சிருக்கக்கூடிய தமிழக மக்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம அக்கௌண்ட் நீங்க ஃபர்ஸ்ட் இருந்தா மட்டும்தான் லோன் கிடைக்கும். அதுக்கு அக்கௌண்ட் ஓபன் பண்றதா ration card, Aadhaar card, PAN card, நிரந்தர மொபைல் எண் இருந்தாவே அக்கௌண்ட் ஓபன் பண்ணிடலாம். அக்கௌண்ட் ஓபன் பண்ணிட்டா உங்க காட்டுல தான் மழை, எவ்வளவு வேணாலும் லோன் வாங்கலாம். வட்டி கட்டுறதுக்கு நம்ம தயாரா இருக்கலாம். குடும்ப பர்பஸ்க்காக நம்ம வாங்கலாம் அப்படிங்கக்கூடிய உங்க நம்ம டிடி சேனல் மூலமாக இந்த வீடியோ பதிவு பண்ணிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலோட நெருங்கிய சொந்தங்களை அடங்க பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிற நண்பர்களே. புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.